ஹாய் எல்லோருக்கும் காலை வணக்கம். எங்கே போகிறேன்னு தானே பார்க்குறீங்க? இந்த வழி தான் எங்கள் வீட்டுக்கு போகிற வழி. யாருக்குமே நான் காமிச்சதில்லை இல்லை இது நேரம் வரைக்கும். இப்போ பாருங்கள், இந்த செடி தான் ஆனாஞ்செடி. எப்படின்னா திராட்சை, வெள்ளை திராட்சை பூக்குமல்ல இது. இது ஆவராம்பூ செடி. இந்த வழியாகத்தான் போகணும் எங்கள் வீட்டுக்கு. எப்படி இருக்குது எங்கள் வழி? நல்லா இருக்கா? இன்னும் பாருங்க, வழியை காமிக்கிறேன். ஹே அப்பா, இதுதான் தித்தி செடி. ஃபுல்லாகவே இந்த இது காய் காய்ச்சி இருந்துச்சுன்னா ஃபுல்லாக வேட்டி இல்லைல்ல ஒட்டிக்கும். இது மலாவரை. இதெல்லாம் அங்கே டவுனில் விற்கிறாங்க, வந்து வாங்கிட்டு போய் கீரையாக வணக்கி சாப்பிட்றீங்க நீங்கள். ஹே அப்பா, இது திரணி, திரணி செடி. இங்கே பாருங்க, பிரண்டை கொழுந்து சட்னி வச்சு சாப்பிட்லாம். பிரண்டை கொழுந்து நல்லா இருக்கா? சப்பாத்தி கள்ளி ஒத்தே ஒத்த காய் காய்ச்சிருக்குது. இதுதான் வழி. முட்டாங்கல்லி பூ பூத்துருச்சு. சொய் பால் பால் வருது பாருங்க. இங்கே கீழே விழுகலை பால். விழுகுது பாருங்க, ஒளிடுச்சு. இந்த வழியாகத்தான் போகணும். எப்படி பாதை நல்லா இருக்கா? ஃபுல்லாக காட்டு சுண்டக்காய் செடி. இந்த சுண்டைக்காய் தான் காட்டு சுண்டைக்காய். ஆனால் அவங்க நான் என்னென்னமோ சொல்கிறாங்கப்பா. நல்லா தெரியுதா காட்டு சுண்டைக்காய்? இந்த வழியாகவே போயிட்டே இருக்கலாம் வாங்க.